Hi friends, welcome to ATM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பற்றி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல கிளாஸ் 62 தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி இருக்க எல்லா கிளாஸஸும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி REASONING PYQ சீரிஸும் போயிட்டு இருக்கு, நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான 5 கேள்விகள் அஞ்சுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கும். ஸோ தெளிவாக கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இரு கைகடிகாரங்கள் ஒவ்வொன்றையும் ரூ. 594க்கு ஒருவர் விற்றார். இவ்வாறு விற்றதில் 10% லாபமும் மற்றதில் 10% நட்டமும் அவருக்கு ஏற்பட்டது. மொத்தத்தில் அவருக்கு ஏற்பட்ட லாபம் அல்லது நஷ்ட சதவீதம் காணும். ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிருக்காங்க, ரெண்டு கைகடிகாரம் வித்திருக்காரு, ரெண்டையுமே. ஓகேங்களா? சோ ஒன்னு வந்து 594 அப்படின்னா இன்னொன்னையும் 594க்கு தான் வித்திருக்காரு. அப்படி விற்கும் போது ஒன்ன வந்து 10% லாபத்துக்கும் இன்னொன்னு 10% நஷ்டத்துக்கும் வித்திருக்காரு. சோ நார்மலா பாத்தீங்கன்னா இத கான்செப்ட் பிரகாரம் எப்படி போடலாம் அப்படின்னா இதோட மொத்த அடக்க விலை என்ன, இதோட மொத்த அடக்க விலை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு ரெண்டையும் கூட்டினீங்க அப்படின்னா, அதாவது இதோட ஃபர்ஸ்ட் கைகடிகாரம் இருக்கு இல்லையா, அதோட அடக்க விலை என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது கைகடிகாரத்தோட அடக்க விலை என்னன்னு கண்டுபிடிக்கணும். இதை ரெண்டையும் கூட்டினீங்க அப்படின்னா மொத்தமா அடக்க விலை கிடைக்கும். அதுக்கப்புறம் இதை ரெண்டால பெருக்குனீங்க அப்படின்னா மொத்தமா விற்ற விலை என்ன அப்படின்னு கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் இது பெருசா அது பெருசா அப்படிங்கிறத பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்க மைனஸ் பண்ணீங்க, அதாவது விற்ற விலை அடக்க விலையை விட அதிகமா இருந்ததுன்னா லாபம் கிடைக்கும், கம்மியா இருந்ததுன்னா உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். அந்த மாதிரி நீங்க கான்செப்ட் வைஸ் போடலாம். ஸோ அதை விட ஈஸியா ஒரு ஷார்ட்கட் சொல்லித்தரேன், அதை கவனிங்க. ரெண்டையுமே ஒரே ரேட்ல தான் வித்திருக்காரு அப்படின்னா மட்டும் இந்த ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணுங்க. ஒவ்வொன்று தனித்தனி ரேட் அப்படின்னா அப்ப இந்த ஷார்ட்கட் உதவாது. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல பாருங்க, 10% லாபம் 10% நஷ்டம் சொல்லியிருக்காங்க. மொத்தமா அவருக்கு ஏற்பட்ட லாபம் இல்லைன்னா நஷ்ட சதவீதம் கேட்டாங்க அப்படின்னா சதவீத மாற்றம் அப்படிங்கிற கான்செப்ட் யூஸ் பண்ணலாம். அது எப்படி வரும் அப்படின்னா லாபம் அதிகரிக்கிறது இதெல்லாம் வந்துச்சுன்னா பிளஸ், அதுக்கு நஷ்டம் குறைகிறது அப்படின்னா மைனஸ். ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே வரும், பிளஸ் ஆர் மைனஸ் எடுத்துக்கலாம். ஸோ எக்ஸ் அதுக்கப்புறம் பிளஸ் ஆர் மைனஸ் ஒய், அது ரெண்டுக்கு அப்புறம் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ஒரு பிளஸ்ஸை போட்டு மேலே அதை ரெண்டையும் பெருக்கி டிவைடட் பைக்கு கீழே 100 போடணும். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா சதவீத மாற்றம் அப்படிங்கிற கான்செப்ட். அந்த இதை இந்த இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. லாபம் அப்படின்னா பிளஸ், நஷ்டம் அப்படின்னா மைனஸ். ஸோ என்ன ஆகும், பிளஸ் 10 மைனஸ் 10. எக்ஸுங்கிறது ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கிறது, ஒய்ங்கிறது செகண்டா கொடுக்குறது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல எப்பயுமே பிளஸ் தான் போடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இந்த ரெண்டையும் மேலே எடுத்துட்டு கொண்டு போய் பெருக்கணும், டிவைடட் பை 100 ஹோலா percentage. ஓகேவா? ஸோ ரெண்டு ஜீரோக்கு மேல இருக்க ரெண்டு ஜீரோ அடிஞ்சிரும். ஸோ இது கழிஞ்சதுன்னா 0 மைனஸ் 1%னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஆன்சர் என்ன, மைனஸ் 1%. ஸோ இந்த இடத்துல மைனஸ் கிடைச்சது அப்படின்னா சதவீதம் குறைகிறதுன்னு அர்த்தம். இந்த இடத்துல நஷ்ட சதவீதம். ஓகேவா? ஸோ பிளஸ்ல கிடைச்சா லாப சதவீதம், மைனஸ்ல கிடைச்சா நஷ்ட சதவீதம். ஸோ இந்த இடத்துல 1% நட்டம் அப்படிங்கிறது ஆன்சர். இதுக்கான ஆன்சர் பாருங்க, ஆப்ஷன் சி தான். ஓகேவா? ஸோ நட்ட சதவீதம் 1%. புரியுதுங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளா ஷார்ட்கட் யூஸ் பண்ணி போட்டுடலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க.
simplification. ஸோ இது அடுக்குகளோட விதி தெரிஞ்சிருந்ததுன்னா ரொம்ப சிம்பிளா நீங்க முடிச்சிடலாம். பவருக்கு மேல பவர், அதாவது a power n whole power எம்னு இருந்ததுன்னா ஏ பவர் எம் இன்டூ என்னன்னு எழுதலாம். இது அடுக்குகளோட விதி. அதே மாதிரி இதை எழுதுங்க, 3 பவர் இந்த இதை எடுத்துக்கோங்க, 3 power minus 6 into 2 power minus 6 divided by 2 power minus 8 into 3 power minus 4 into 4 2 power 2ன்னு எழுதலாம். அப்போ 2 பவர் 2 ஹோல் பவர் மைனஸ் 2ன்னு வரும். இதை பெருக்குனீங்கன்னா 2 பவர் மைனஸ் 4. ஓகேவா? இப்போ a power n divided by a power எம்னு இருந்ததுன்னா ஏ பவர் என் மைனஸ் எம்னு எழுதலாம். இதுவும் அடுக்குகளோட விதி. அதே மாதிரி இங்க 3 power minus 6 divided by 3 power minus 4 தனியா எழுதிக்கோங்க, மீதி இருக்கிறத தனியா எழுதுங்க. So 2 power minus 6 divided by இங்க பாருங்க a power n into a power எம்னு இருந்ததுன்னா ஏ பவர் என் பிளஸ் எம்னு எழுதலாம். பெருக்கல்ல இருந்து பவர் வேற வேற, அதாவது பெருக்கல்ல இருந்து அடிமானம் ஒன்னா இருந்ததுன்னா பவரை கூட்டணும், பெருக்கு அதாவது வகுத்தல்ல இருந்து அடிமானம் ஒன்னா இருந்தா பவரை கழிக்கணும். ஸோ இது என்ன ஆகும், 2 பவர் மைனஸ் 8 மைனஸ் 4 மைனஸ் 12ன்னு ஆகும். இப்போ இதை யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ என்ன பண்ணணும், இதை யூஸ் பண்ணணும். ஸோ பாருங்க, 3 power minus 6 minus of minus 4ன்னு வரும். ஏன்னா கீழே இருக்க அந்த பவர் இருக்கு இல்லையா, அதை மைனஸ்ல எழுதணும். இன்டூ 2 பவர் மைனஸ் 6 மைனஸ் ஆஃப் minus 12. So இப்போ என்ன ஆகும், 3 பவர் மைனஸ் 6 மைனஸ் ஆஃப் மைனஸ் பிளஸ்ன்னு ஆயிரும். இன்டூ 2 பவர் மைனஸ் 6 மைனஸ் ஆஃப் minus plus 12. இப்போ என்ன ஆகும் இது பாருங்க, 3 பவர் மைனஸ் 2 இன்டூ 3 பவர் 2 பவர் 6ன்னு கிடைக்கும். ஓகேவா? இப்ப 2 பவர் 6 நமக்கு ஈஸியா ஆன்சர் தெரிஞ்சிரும். ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னா 64. 2 6 டைம் பெருக்குனீங்கன்னா 64. இந்த 3 பவர் மைனஸ் 2 எப்படி எழுதலாம் அப்படின்னா ஏ பவர் மைனஸ் எம் 1 divided by a power எம்னு எழுதலாம். இதுவும் அடுக்குகளோட விதிதான். அப்ப இது என்ன ஆகும், 3 ஸ்கொயர்னு வரும். அப்ப 64 டிவைடட் பை 9 அப்படின்னு கிடைக்கும். ஸோ இங்க எல்லாமே கலப்பு பின்னத்துல இருக்கிறதால 64 9ஆல டிவைட் பண்ணுங்க. எத்தனை டைம் வரும், 7 டைம் போடலாம். 63 மீதி 1. ஸோ இந்த ஈவை முழு நம்பரா எழுதுங்க, ஒரு கோடு போட்டு மீதி மேல எந்த நம்பரை வச்சு டிவைட் பண்ணீங்களோ அது கீழே. ஸோ அவ்வளவுதான். அப்ப 7 1/9 அப்படிங்கிறதா இதுக்கான answer option A. Full and full அடுக்குகளோட விதி தெரிஞ்சிருந்தா மட்டுமே இந்த சம்மை நீங்க ஈஸியா அப்ரோச் பண்ணலாம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, 18 41 எக்ஸ் 36 31 24 37 35 27 36 இவற்றின் சராசரி 31 எனில் எக்ஸின் மதிப்பு. சராசரி அப்படின்னா அங்க இருக்கு இல்லையா, எவ்வளோ நம்பர்ஸ் தரவுகள் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாத்தையும் கூட்டணும். பாருங்க, 18 41 எக்ஸ் 36 31 24 37 35 27 36 டிவைடட் பைக்கு கீழே என்ன பண்ணணும் அப்படின்னா இங்க எத்தனை நம்பர் இருக்குன்னு கவுண்ட் பண்ணுங்க. பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்ப 10 நம்பர் இருக்கு.
ஸோ டிவைடட் பை 10, அவ்வளோதான். இதுதான் வந்து சராசரி. ஓகேங்களா? ஸோ அந்த நம்பர்ஸோட கூடுதல் டிவைடட் பை அந்த நம்பரோட எண்ணிக்கை போட்டீங்க அப்படின்னா அதுதான் சராசரி. இந்த இடத்துல சராசரி வேல்யூவே கொடுத்துருந்தாங்க 31ன்னு. ஸோ மேலே இருக்கிறது எல்லாமே கூட்டினீங்க அப்படின்னா 285 plus x divided by 10 equal to 31ன்னு வரும். ஸோ 285 plus x equal to 30. இந்த 10 ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணால் மல்டிப்ளைல போகும். அப்போ 31 இன்ட்டு 10 310. எக்ஸோட வேல்யூ வேணும் அப்படின்னா இந்த 285 ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணால் மைனஸ்ல போகும். ஸோ 310 மைனஸ் 285 25ன்னு வரும். ஓகேவா? ஸோ எக்ஸோட ஆன்சர் ஆப்ஷன் ஏ 25 தான். ஓகேவா? ஸோ ரொம்ப சிம்பிளா போட்டுடலாம். கூடுதல் டிவைடட் பை எண்ணிக்கை போட்டீங்க அப்படின்னா சராசரி கிடைச்சிரும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. 8% 10% வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஸோ 2 வருஷத்துக்கு வித்தியாசம் கேட்குறாங்க. ஸோ 8000 10%. ரொம்ப சிம்பிள். 8000 ஃபர்ஸ்ட் 10% போடுங்க. இதுதான் மொத வருஷத்துக்கான வட்டி 800 ரூபா. மொத வருஷம் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் எந்த ஒரு வித்தியாசமே இருக்காது. ஏன்னா அசலுக்கு தான் ரெண்டுமே வட்டி போடுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஆனா ரெண்டாவது வருஷம் அசலுக்கு தான் உங்களுக்கு தனி வட்டி போடுவாங்க. ஆனா கூட்டு வட்டி பாத்தீங்க அப்படின்னா மொத வருஷம் கிடைக்குது இல்லையா, இந்த வட்டிக்கு அந்த வட்டி அமௌண்ட் போடுவாங்க. ஸோ அந்த 800க்கு 10% போட்டீங்க அப்படின்னா 80ன்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டாவது வருஷம் அந்த வட்டிக்கு வட்டி போடுறது மட்டுமே தான் கூடுதலா கிடைக்கும். 2 வருஷம் கேட்டாங்க அப்படின்னா இதுதான் ஆன்சர், ஆப்ஷன் பி தான். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வருஷத்துல எவ்வளவு வட்டி கிடைக்குதோ அதுக்கான வட்டி அமௌண்ட் மறுபடியும் போட்டீங்க அப்படின்னா அதுதான் 2 வருஷத்துல கிடைக்கக்கூடிய வித்தியாசம் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும். ஓகேவா? ரொம்ப சிம்பிளா ஷார்ட்கட் யூஸ் பண்ணி போட்டுடலாம். ஓகேவா? ஒருவேளை 3 வருஷத்துக்கு கேட்டாங்க அப்படின்னா மறுபடியும் இந்த 80 இருக்கு இல்லையா, இந்த 80க்கு 10% போடணும். ஸோ 2 0க்கு 2 0 அடிஞ்சிரும், 8 ரூபான்னு கிடைக்கும். அப்ப என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டாவது வருஷம் கிடைக்கிற அந்த 80 ரூபாயை 3ஆல பெருக்கி பிளஸ் இந்த 8 ரூபா மூணாவது வருஷம் கிடைக்குது இல்லையா அதை போடணும். ஸோ இதை கூட்டினீங்க அப்படின்னா அதுதான் மூணாவது வருஷத்துக்கான 3 வருஷத்துக்கான உங்களுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம். ஓகேவா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ரூபாய் 2500க்கு 3% வருட வட்டிக்கு தனி வட்டியில் வரும் தொகையும் ரூபாய் 1500க்கு 5 வருடம் 7% ஆண்டிற்கு வரும் தனி வட்டியும் சமம் என்றால், ஸோ ரெண்டு தனி வட்டியும் சமம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 2500 ரூபாய்க்கு 3% ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள், எத்தனை ஆண்டுகள்னு தெரியாது, அதனால நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? ஸோ இது எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா 1500 ரூபாய்க்கு 5 வருஷத்துக்கு 7% என்னவோ அதுதான். ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணுங்க. 2 0 2 0 அடிஞ்சிரும். ஸோ இதை பெருக்குனீங்க அப்படின்னா இது என்ன ஆகும்? 25 × 3 75ன்னு ஆகும். ஸோ 75 × x, இது என்ன ஆகும்? 15 5 7 அப்படியே இருக்கும். ஸோ எக்ஸை மட்டும் இந்த சைடு வைங்க. ஸோ 75 ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணால் என்ன ஆகும்? டிவைடட் பைல வரும். ஓகேவா? ஸோ 75. ஸோ இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் பாருங்க. 5ஆல் அடிச்சிங்க அப்படின்னா ஓர் 5 5, ஐ 5 25. ஸோ 15 15 அடிஞ்சிரும். வெறும் 7 ஆண்டுகள் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஆப்ஷன் சி தான். ஓகேவா? ஸோ அதாவது எப்படி கேள்வி கொடுத்துருக்காங்க, ரெண்டு தனி வட்டி கொடுத்துருக்காங்க, அமௌண்ட் வேற வேற, வருஷங்கள் வேற வேற, percentage வேற வேற, ரெண்டுக்கான தனி வட்டி ஈக்குவல் அப்படிங்கிறதால ரெண்டு தனி வட்டியும் ஈக்குவல் பண்ணீங்க, தெரிஞ்சதெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னா தெரியாத கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேவா? ஸோ ரொம்ப சிம்பிளா போட்டுடலாம். இதோட பாத்தீங்கன்னா இன்னைக்கான 5 கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.